நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக, பெத்தவ மனசே பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா. பானையிலே சோறிருந்த பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே. என்ன வேணும்?
பையன் குடும்பம், பையன் குடும்ப பிரச்சனை,
பையன் கூட
பையன் பையன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை.
உன் பையனை நான் போய் பார்த்தேன். அவன் வாழ்க்கையிலே தன்னை பேணிக் கொள்ளக்கூடிய மனோநிலைகள் அவனுக்கு இல்லை. அதே மாதிரி குடும்பத்தில் பிரிவும் பிரச்சனையும் வந்து நடக்கும். இந்த குறைபாடுகளுக்கு காரணம் மாந்திரிகம் அல்ல, கிரகங்கள் சரியில்லை. ஆனாலும் உன் பிள்ளையினுடைய வாழ்க்கையும் சரியாக்கி சீரான குடும்பத்தை உருவாக்கி தந்தால் போதுமா? வேற என்ன வேணும்?
இந்த வீட்டில் சுத்தமாக
உடல்நிலை நல்லாகும், வெற்றி உண்டு. பக்கத்தில் வரலாம்.
கிட்டோ வாங்கிக்கோ.
ஒரு இடம் அல்லது வீடு அடுத்தவங்களுடைய ஆட்சிக்கு கொடுக்கணுங்கிற நிலைமை இருக்குது. அப்படி போகாமல் காப்பாற்றி தரேன், வெற்றி உண்டு.